தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக போயிட்டு இருக்கு. மேக்சிமம் அந்த தீர்ப்பில் என்ன நடந்தது, ஸோ படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, ஸோ இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணுறத பார்த்தா டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு அப்புறம் தான் படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே நம்ம வந்துட்டோம் போல இருக்கு. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் இந்த ஒரு போஸ்டர் பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஜனநாயகன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி என்ன சொல்றது, ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகிடும், பிப்ரவரி இரு பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்க ஒரு ச சம்பவத்தை பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க ஃபேக்குங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா மேக்சிமம் படம் வந்து கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க பண்ணுற சம்பவம்லாம் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தேர்தல் அன்னைக்கு இறக்கக்கூடாதுன்னு அப்படின்னு ஒரு முடிவோடு பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த படத்துல ஆஹ் சமுதாயத்துல நடக்கிற சமுதாயத்துக்கு எதிரான நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய சீன்ஸ் வந்து எடிட் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய சீன்ஸ் வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ படம் வந்து படத்து மேல வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஓப்பனா பேசிட்டாரு விஜய் சாரோடைய. நம்ம ஃபர்ஸ்ட் சிங்கிளே பார்த்துருப்போம். ஸோ படத்தோடைய சில கிளிப்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓப்பனாகவே சொல்லியிருப்பார். இதுக்கெல்லாம் முழுமையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக மலேசியாவில் நடந்த அந்த ஈவெண்ட்டு, ஏன் தான் அந்த ஈவெண்ட் அப்படி நடந்ததோ அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டுட்டார் விஜய். ஸோ அந்த ஈவெண்ட்டுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவரை வச்சு செய்கிறாங்க. குறிப்பாக டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அவரை வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஏடிஎம்கேவும் சேர்ந்துட்டாங்க. ஸோ ஏடிஎம்கே ப்ளஸ் டிஎம்கே ரெண்டு பேரும் சேர்ந்து விஜயை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செய்கிறாங்க. இதில் குறிப்பாக அன்னைக்கு விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று நேற்று வந்து பேசின அந்த மீட்டிங்கில் அவர் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த மாதிரி எனக்கு யாருக்கு மேலேயும் பயம் கிடையாது பயம் கிடையாது அப்படின்னு பேசியிருக்காரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருக்கும்போது கை கட்டி பம்பிக்கிட்டு நின்ன விஜய் வந்து நம்ம கிட்ட வந்து சொல்றாரு எனக்கு பயம் இல்லை அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குறிப்பாக நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டு இருக்கு. படம் ரிலீஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு தரப்பு ஒரு தரப்பு மக்கள் என்ன சொல்றாங்கன்னா படம் வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் தாங்க ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பாறாங்கல்லையே தூக்கி போடுற மாதிரி போட்டுட்டாங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் வந்து படம் ரிலீஸ் ஆகும்னு. ஸோ என்ன சொல்றதுன்னு ஒன்றுமே புரியல. படம் எலெக்ஷன் அப்புறம் ரிலீஸ் ஆனா என்ன, ஆகலைன்னா என்ன, அந்த மாதிரி தான் வந்து சம்பவங்கள் ஒன்று ஒன்று போயிட்டுருக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து படம் முன்னாடியே ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, விஜயை வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துட்டாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. செங்கோட்டையனுக்கு வந்து டிவிகேல வந்து மரியாதை இல்லை, அதனால செங்கோட்டையன் வந்து வெளியே போறாரு, அப்படி இப்படின்னு என்னென்னவோ கட்டுக்கதெல்லாம் அடிச்சு விட்றாங்க. அதில் இதெல்லாம் நம்பலாமா நம்ம வேணாவா அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியலங்க. ஸோ அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா, முடிஞ்ச அளவுக்கு படம் எலெக்ஷனுக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு பெரிய கலெக்ஷனை பார்க்கும். ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் படம் ரிலீஸ் ஆனானே ஆகலன்னா என்ன? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே இவனுங்க ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே போகிறாங்க. படம் மேலே இருக்கிற ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு கம்மியாகிட்டே இருக்கு. ஏன் கேட்டிங்கன்னா, அந்த மலேசியாவில் நடந்த ஈவெண்ட் ரொம்ப ரொம்ப மக்களை வந்து பார்த்தீங்கன்னா, மக்களை இல்லை அரசியல்வாதிகளுக்கு வயிற்றுல புளிய கரைக்க வச்சிடுச்சு. ஸோ இதை தான் உண்மை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகனுடைய தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி யாருமே படத்தை பற்றியோ வைரலாக படத்தை பற்றி யாருமே பேசவே இல்லை டோட்டலாகவே. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. டிவிகேல இவ்வளோ டிவிகேல இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, விஜய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஸோ விஜய்க்கு பயம் இல்லை, அப்படி இப்படி நிறைய விஷயங்களை வந்து தாறுமாறாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னுடைய கருத்து என்னென்ன என்ன என்பதை விட உங்களுடைய கருத்து, இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து கம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. ஏன் கேட்டிங்கன்னா விஜய் சாரோடைய என்ன பெரிய ரசிகர் நான். ஸோ இருந்தாலும் அவருக்காக நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஓகே, thank you for வாட்சிங். பாய்.